இருப்பா தம்பி, இப்போ சீமான் அண்ணன் பேசுனது ஒரு மணி நேரம் கேட்டீங்களா? நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அதுலேருந்து?
ஒரு மணி நேரம் கிடையாதுண்ணே, தினம் தினம் கேட்டுட்டு இருக்கோம். எனக்கு மட்டும் இல்லை, என் ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க. அவங்க நாளைக்கு இப்போ வந்து அவங்க கேட்கணுன்னதே என் புள்ள ஒரு குரலை கேட்கணுன்றதான். இது ரொம்ப நாள் ஆசை. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இது ரொம்ப நாள் ஆசை. இது என் பிள்ளையும் இந்த வார்த்தை கேட்டிருக்கோம், இவனோட பிள்ளையும் கேட்டிருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்தோம். நான் திருவாரூர்லேருந்து வேலையை முடிச்சுட்டு அண்ணனை பார்க்கணும் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷம் என் ஃபஸ்ட்டு ஓட்டு, சாமி சத்தியமாக என் ஃபஸ்ட்டு ஓட்டு அண்ணனுக்கு கண்டிப்பாக நினைக்கும். நான் இந்த மைக் வச்சிருக்கீங்களா சொல்ல உண்மையா?
அண்ணன் தானே ஜெயிப்பார், அண்ணன் தான் ஜெயிப்பார். நாம் தமிழர், நாம் தமிழர்.
என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க
என்னென்ன புரிஞ்சுக்கிறது? நாளைக்கு நான் இந்த நாட்டில் நான் நல்ல நிலைமையில வாழ்வேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அண்ணன் எப்போதும் நிற்பாங்க.
அக்கா? இப்போ ஒரு மணி நேரம் சீமான் பேச்சு கேட்டீங்க, அவர்கிட்ட என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த பேச்சுலேருந்து?
சுற்றுச்சூழல் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. பழமை வாய்ந்த நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினதை பற்றி பேசியிருக்காங்க. அது ரொம்ப நமக்கு ரொம்ப நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தினது நம்மளோட பாரம்பரியமும் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் நமக்கும் முக்கியமானது. நம்ம வாழ்ந்தது இல்லாமல் நம்ம பாரம்பரியத்தில் உள்ளவங்க நம்மளை பின்தொடர்ந்து வர தலைமுறைகள் எல்லாரும் வாழணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக இன்றைக்கி அண்ணன் பேசியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்துட்டு எல்லாருக்குமே முக்கியமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ மற்ற அரசியல் வந்து அவங்க மற்றவங்க குறை சொல்லி குறை சொல்லி பேசிக்கிறாங்க, ஆனால் இவர் இயற்கையை பற்றியே பேசுகிறார், இது எப்படி இருக்கு?
இயற்கைனாக்கா ஆடு மாடு மேய்த்தல் இது எல்லாமே நம்ம வந்து இழிவாக எண்ணுறோம், இழிவாக பார்க்குறோம். அது இல்லாமல் அது எல்லாம் வந்துட்டு ஒரு அரசு பணியாக மாற்றுறதுக்கான ஒரு செயல்முறையாக அண்ணன் பேசியிருக்காங்க. அது வந்து எல்லாருமே வந்து இப்போ ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை டிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டுட்டு அண்ணன் வந்து தனித்து நின்று செயல்படுறாங்க. எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு காசுக்காகவும் பணத்துக்காகவும் கட்சியை என்ன பண்ணலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத யோசிக்காமல், மக்களுக்கு என்ன செய்யலாங்கிறத யோசிக்காமல், மக்களை எப்படி வந்து முன்னாடி கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்காமல், அவங்களோட சுயநலத்துக்காக மட்டுமே அவங்க வந்து வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து லஞ்சமாக பணம் கொடுத்தும் செயல்படுறாங்க.
அப்போ சீமான் அரசியல் சரின்னு இப்போ சொல்கிறீங்களா?
சீமான் அண்ணன் மக்களுக்காக போராடுறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ ஒரு மணி நேரம் சீமான் பேசினாரு, நீங்கள் கேட்டீங்க, இதுலேருந்து என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
இயற்கை இல்லைன்னா மனிதர்களே வாழ முடியாது. உண்ணுறதுக்காக உணவு, நீர் மிகவும் முக்கியம். அது இருந்தால் தான் மனுஷங்களே உயிர் வாழ முடியும், இல்லைன்னா முடியாது. அண்ணன் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. அது வந்து எல்லாரும் மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவருக்குன்னு ஓட்டு போட்டாங்கன்னா மக்கள் பின்னாடி நல்லா இருப்பாங்க, எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற என்ன, தமிழர்கள் வந்து ஒன்றா உணர்வோடு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இயற்கை வந்து நம்ம காப்பாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொல்கிறது, நிறைய அடுத்த அரசியல்வாதிகள் பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்லுங்க, என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன அண்ணன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, மாற்று கட்சியை பற்றி எந்த ஒரு கோட்பாடு அவங்கள பற்றி பேசலை. நம்ம எப்படி வாழணும், இந்த தலைமுறையில் நாளை வர்ற பள்ளிகள் எப்படி வாழணும், நாளைக்கு வந்து படித்த மக்கள் எப்படி இருக்கணும், இதை வந்து நல்லா புரிஞ்சு அண்ணன் வந்து தெளிவாக பதில் வந்து சொல்லி இப்போ இந்த அரசியல் களத்தில் வந்து இறங்கி இந்த 13 ஆண்டுகளாக வந்து உழைச்சி இன்றைக்கி இந்த மக்கள் தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அந்த முடிவில் எதுவும் பின்வாங்காமல் நல்லபடியாக அண்ணனுக்கு ஓட்டு வாக்களித்து அண்ணன் முதலமைச்சருக்கு போக்குவரத்து செய்வதற்கு நம்ம மக்கள் எல்லாம் வந்து உடன்பாடு வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க.
வணக்கம் அக்கா. இப்போ ஒரு மணி நேரம் seeman பேசுனதை கேட்டீங்க இல்லையா, என்ன சொன்னார், எனக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க அதுலேருந்து?
இது அடுத்த அரசியல் புரட்சி, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் புரட்சி, அவ்வளோதான்.
வேற என்னக்கா சொன்னார்?
இன்னும் அடுத்த தலைமுறைக்கு தான் நம்ம எடுத்து போகணும். இதுக்கப்புறம் வர்றது தானே அடுத்த தலைமுறைக்கு. அந்த அரசியலை தான் நம்ம கொண்டு போகணும்.
நான் ஆரம்பத்துலேருந்தே விஜய், சின்ன வயசுலேருந்தே விஜய் ரசிகர் தான். இருந்தாலும் விஜய்ன்றது ஒரு நடிகர் மட்டுமே தான். நடிகர் அரசியல் யார், அரசியலுக்கு வந்து யார் இருக்கிறாங்களோ, அரசியலுக்காக யார் போடுறாங்களோ அவங்க தான் தலைவர்கள். விஜய் வந்து ஒரு நடிகர் மட்டும் தான். இருந்தாலும் எனக்கு விஜய் பிடிக்கும். இருந்தாலும் எனக்கு வந்து அண்ணனை சீமான் அண்ணன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட பேச்சு வந்து ரொம்ப ஈர்க்கட்டது. நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கொண்டு இப்படிலாம் பண்ணுறாங்க, இப்போலாம் நம்ம நாட்டை அழிக்கிறாங்க, இப்போலாம் நம்மளோட வளர்ச்சியை கெடுக்கிறாங்க அப்படின்னு ஒன்று அவர் பேசும்போது நம்மளுக்கு ஒரு புல்ல அரிக்குது அப்படியே. அதனால எனக்கு அண்ணன் சீமான் அண்ணன் பிடிக்கும். எனக்கு ரசிகராக வந்து விஜய் அண்ணனை பிடிக்கும் ரொம்ப.